இந்த தரிசனம் இல்லாமல் நோக்கம் இல்லாமல் ஊழியம் செய்யறவங்க எப்படி இருக்காங்கன்னா, வானத்துல பறக்க விட்ட பட்டம் நூலை அறுந்துச்ச பட்டம் போல அவங்க. ஒரு கட்டுப்பாடு இல்லை, ஒரு ஒழுக்கம் இல்லை, இப்படிதான் செய்யணும் அப்படின்னு ஒரு ஒழுங்குமுறை இல்லாமல் என்ன வேணாலும் எப்போ வேணாலும் செய்யற மாதிரி அப்படி இல்லை. அடுத்து ஒரு கார்ல ஃபுல்லாக டேங்கை ஃபுல்லாக பெட்ரோல் ஃபுல் பண்ணி ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரையும் கார்ல ஏற்றி குடும்ப தலைவர் காரை ஓட்டு போறாரு. திடீர்னு வழியில காரை நிறுத்தி எங்கேயா போறீங்க கேட்டால் எங்க தெரில, ஏதோ போயின்னுக்குறோம் அப்படின்னா பெட்ரோல் இருக்கிற வரைக்கும் கார் போகும். அந்த மாதிரி சில ஊழியங்கள் இருக்குது. அப்படி நம்ம இருக்கக்கூடாது. ஒரு தெளிவாக இருக்கணும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஊழியம் இருக்காது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோக்கம் இருக்கும். இப்போ நான் இந்த ஐக்கியத்தை நடத்துறதுக்கு எனக்கு ஒரு நோக்கம் இருக்குது. என்னன்னா, ஆவிக்குரிய வாழ்க்கையில அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கணுன்றது மட்டும்தான் என்னுடைய நோக்கம். ஸோ என்னுடைய எல்லா செய்தியும் நீங்க கவனிச்சீங்கன்னா அதை சம்மந்தப்படுத்தியே இருக்கும். இன்னொருத்தர் பாஸ்டர் மீட்டிங் நடத்துறாரு, அவருடைய நோக்கம் வேற. பாஸ்டர்களை கூப்பிட்டு ஒரு என்கரேஜ் பண்ணி ஒரு நல்ல தேவ செய்தி கொடுத்து உற்சாகப்படுத்தி ஒரு தீர்க்க தரிசனமான செய்தி கொடுத்து வெரி குட், அதுவும் அவசியம் தான். என்ன பண்ணக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. எதுவும் அற்பமானது, தேவையற்றது என்று நாம் சொல்ல கூடாது, சொல்ல முடியாது.